திமுக சரி, திமுக கூட்டணி சரி, முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட விழாவை நடத்துறாங்க. பிரம்மாண்டமான ஒரு விழா அப்படின்றத விட ஒரு வெற்றி விழான்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப 40க்கு 40ன்னு வாங்கினாங்க பாத்தீங்களா, அந்த 40 தொகுதி வாங்கினால ஒரு வெற்றி கொண்டாட்டம் மாதிரி தான் அவங்க முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி கொண்டாடி இருக்காங்க. இந்த முப்பெரும் விழால எல்லோரும் கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்துக்கு இருக்கும்போது நம்ம பத்மஸ்ரீ கமலஹாசன் கலந்துக்கவே இல்லை. என்னடா கலந்துக்கல, ஏற்கனவே அவர் தான் பிரச்சாரத்துக்கு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணாரு, அப்படிப்பட்டவர் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்துருச்சுங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம video வில் பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே வந்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு தான் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு முப்பெரும் விழால ஏன் பத்மஸ்ரீ கமலஹாசன் கலந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். உலகநாயகன் கமலஹாசன் அப்படின்னாலே சர்ச்சைக்கு பேர் பெற்றவர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் போற இடம்னாலும் சரி, நின்று பேசினாலும் சரி, ஏதாச்சும் ஒரு சர்ச்சையை கிளப்பிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு திமுக 40 தொகுதியிலும் வெற்றி அடைந்த ஒரு கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்களும் சரி, எல்லோரும் சரி வரவழைச்சு அந்த பெரும் விழாவை, முப்பெரும் விழாவை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த விழாவில் உலகநாயகன் கமல் கலந்து கொள்ளவே இல்லை. என்ன இது, ஒரு ஒரு தொகுதியாக போனாரே, அது வந்து ஒரு சீட்டோட கொடுக்கல, ஒரு எம்பி சீட்டோட கொடுக்கல, இருந்தாலும் உனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன் அப்படி சொன்னதுக்காக என்னதான் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்தாலும் இப்போ வந்து சமாதானமாகி அவருக்காக ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ண ஒரே ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா அது கமலஹாசன் தாங்க. அப்படி அவர் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ண அவரு இன்னைக்கு முப்பெரும் விழாவில் கலந்துக்கல. எதுக்கு இவர் கலந்துக்கல அப்படின்னு பார்த்தா, இவருக்கு இப்ப இந்தியன் 2 உடைய படத்துடைய டப்பிங் இருக்கான். இன்னும் சில மாதங்களை வந்து படம் ரிலீஸ் ஆக போது, ரிலீஸ் ஆகிறதுனால அவசர அவசரமாக வந்து இந்தியன் படம் 2 உடைய டப்பிங் இருக்கு. அந்த டப்பிங் இருக்கிறதுனால அவர் டப்பிங் பார்க்க போயிட்டாரு, டப்பிங் பேச போயிட்டாரு அப்படின்ட்டாங்க. இவர் அரசியல்வாத நடிகரா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எல்லாத்துக்கும் வந்துடுது. ஏன்னா விஜய் வந்து நான் அரசியலுக்குள்ள இறங்க போறேன் அப்படின்ட்டாரு. இறங்கும் போது நான் சினிமாவை விட்டு விளையிடுவேன், டோட்டலாக விளையிட்டு முழு நேரம் அரசியல்வாதியாக மாறுவேன் அப்படின்ட்டு அவர் அறிக்கை விட்டுருந்தார். இவர் வந்து உலகநாயகன் கமலஹாசன் வந்து ரொம்ப பழமையான நடிகர், அவருக்கு இந்த அளவு தோணலை. இருந்தாலும் அவர் வந்து ஒரு பக்கம் வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு சினிமாவையும் ஓட்டிக்கிருக்காரு, அரசியலும் ஓட்டிக்கிருக்காரு. அப்போ எதுல தான் அவர் ஸ்டெடியாக இருப்பார் அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இன்னைக்கு வந்து நான் டப்பிங் பேச போகிறேன் இந்தியன் படத்துக்கு, அதனால முப்பெரும் விழாவில் கலந்துக்கலாதனால நான் திமுகவுடைய அனுதாபி இல்லைன்னு சொல்லிடாதீங்க. நான் திமுகவுடைய அனுதாபி தான், திமுகவுடைய விசுவாசி தான், திமுகவுக்காகவே நான் குரல் கொடுப்பவன் தான், அதனால என்னை வந்து எதிரியை கட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் டப்பிங் பேச போயிட்டாரு. சரி, டப்பிங் மட்டும் பேச முடியல, டப்பிங் பேசி முடிச்ச உடனே விக்கிரவாண்டி தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து கண்டிப்பாக நான் பிரச்சாரம் பண்ணுவேன், திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இவருக்கு திமுகவுக்கு உரசல் இல்லை அப்படின்னு தெரியுது. இருந்தாலும் உலகநாயகன் கமல்ஹாசன் போகிற போக பார்த்தா பேசாம கட்சியை வந்து திமுக இணைச்சிருவார் போல இருக்கு. ஏன்னா இவர் போய் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணாரு பார்த்தீங்களா. பிரச்சாரம் பண்ணதுக்காக டிஆர் பாலுலாம் போய் நேரடியாக போய் அவர் வீட்டிலே போய் நன்றி சொல்லிட்டு வந்தார். ஐயா எனக்கு வந்து பிரச்சாரம் பண்ணி எனக்கு உதவி பண்ணீங்க, ரொம்ப நன்றி அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் தொல் திருமாவளவன் அவர் போய் உலகநாயகனை பார்த்து எனக்கு வந்து பிரச்சாரம் பண்ணீங்க, ரொம்ப நன்றி அப்படின்ட்டாரு. இதே தொல் திருமாவளவன் தான் சண்டியர் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. அந்த சண்டியர் படம் வரும்போது சண்டியன் பேர் வைக்கக்கூடாதுன்னா பிரச்சனை பண்ணார். அதுக்கப்புறம் தேவர்மகன் 2 எடுக்க போகிறோம்னாரு, அதுக்கும் பிரச்சனை பண்ணாங்க. அது பிரச்சனை விடுங்க, அதெல்லாம் சினிமா, அதெல்லாம் வேணாம், இது அரசியல். அதனால வந்து தொல் திருமாவளவன் வந்து நன்றி சொன்னோம்னா நன்றி ஏற்றுக்கிட்டார். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு வந்து பிரச்சாரத்துக்கு பண்ணீங்க, அதனால நன்றி நன்றின்னு சொல்லி எல்லாரும் ஐஸ் வச்சுட்டாங்க போல இருக்கு. அந்த ஐஸ் வச்சதுனால விக்கிரவாண்டி தேர்தலுக்கு நான் வந்து பிரச்சாரம் பண்ணுவேன்ட்டார். பேசாம சரத்குமார் மாதிரி கட்சியை போய் பாரதிய ஜனதாவில் இணைச்ச மாதிரி பேசாம உலகநாயகனும் பேசாம கட்சியை போய் திமுக இணைச்சிடலாம். திமுக இணைச்சிட்டாலும் அடுத்து ஏதாச்சும் நல்லா எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டு நிறைய கொடுப்பாங்க, மினிஸ்டர் ஆகிடலாம், அப்படியே டாப்புக்கு போயிடலாம். இது அவர் தெரிஞ்ச நேரத்தில், ஏன்னா இவர் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சதுனால இவங்களே நம்ப மாட்டாங்க திமுக காரங்களே. என்னடா இது, இவர் ஆவு ஊனாக்கு சினிமா கொடி போவார், சினிமா கொடி போவார், இவர் முழு நேரமாக அரசியல் இருக்க மாட்டார், இவர் எப்படி நம்புறது இப்படின்னு இருப்பாங்க. இருந்தாலும் இவர் முழு நேரம் அரசியல்வாதியாக மாறணும். மாறினாதான் இவருடைய பிரச்சாரத்தை வந்து மக்கள் இன்னும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.